ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்ன பார்க்கலாம். முத்து வந்துட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. எப்படி ஆச்சு கிருஷை வந்து நான் நம்ம அடாப்ட் பண்ணியே ஆகணும், அதுக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ மொத்தமாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி மீனா கிட்ட சொல்லி சர்ப்ரைஸாக அவளை கூட்டிகிட்டு போய் கிருஷ்ணன் நம்மளோட குழந்தைன்னு அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்த மீனா கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க முத்து, நம்ம வந்து கிருஷை அடாப்ட் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் முடியாது, நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன், நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம எப்படி நீங்களா இந்த முடிவு எடுக்கலாம், நான் இது செய்ய விடவே மாட்டேன் அப்படின்னு மீனா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன மீனா, இவ்வளோ நாள் நீ தானே கிருஷ்ணன் நம்ம நம்மளோட குழந்தையா நம்ம தத்து எடுத்துக்கலான்னு சொல்லுவேன், இப்போ என்ன ஆச்சு திடீர்னு இப்படி சொல்றியே அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மீனா வந்து ரொம்பவே கோவமாக கத்திட்டு இருக்கிறத பார்த்த உடனேயே ரோகிணி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. எதுக்காக இவ இப்படி கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து எப்பவுமே இவ ரொம்ப பாசமாக இருப்பா கிருஷ் மேலே, இப்போ என்னாச்சு அவளுக்கு திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜோட பிஏ வந்து மனோஜ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சுங்க ஒருத்தர் குழந்தைய அடாப்ட் பண்ணி அவங்க வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்களாம் அப்படின்றாங்க. யாரை பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க மனோஜ் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வீட்டில் ஒரு குட்டிச்சாத்தா ஒன்றுக்குதே, அதுதான் கிருஷ்ணன்ட்டு, அவனை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே ரோகிணி பயங்கரமாக ஷாக் ஆகி இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இன்னும் வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.